நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, டிகிரி முடித்து விட்டு நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு விமான நிலையத்திலிருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Regular Basis central government வேலை வாய்ப்பு, நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நானூற்றி தொண்ணூறு காலியிடத்துக்கான ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து Any Where in India, இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ணுற ரேட் எல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்கிடெக்சருக்கு வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரிங் சிவில் போஸ்ட்டுக்கு வந்து தொண்ணூறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரிங் எலக்ட்ரிஷியன் போட்டு போஸ்ட்டுக்கு வந்து நூற்றி ஆறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எல எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் போஸ்ட் வந்து இருநூற்றி எழுபத்தெட்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து பதிமூணு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்கிடெக்சர் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஆர்கிடெக்சர் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் சிவில் போஸ்ட்டுக்கு வந்து bachelor degree in engineering civil இல்லைனா டெக்னாலஜி இன் சிவில் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் போஸ்ட் வந்து பேச்சுலர் டிகிரி இன் எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா டெக்னாலஜி இன் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கவங்க, டெலி கம்யூனிகேஷன் முடிச்சிருக்கவங்க, எலக்ட்ரிஷியன் வித் ஸ்பெஷலிஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எலக்ட்ரிஷியன் வந்து இன்ஜினியரிங் எலக்ட்ரிஷியன் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து bachelor degree in engineering information technology இல்லைனா டெக்னீஷியன் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா computer engineering, I T, electronics or master in computer application முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு, அதாவது எம்சிஏ முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயசு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புக்கான அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா architecture, engineering, electrician, civil, electronics, information technology எல்லா போஸ்ட்டுமே வந்து மினிமம் நாற்பதாயிரத்துலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க மாத சம்பளம் வந்து.
செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்கள் வந்து கேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்கோரை வச்சு உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. அதில் ஷார்ட் லிஸ்ட் எடுத்து உங்களுக்கு மெசேஜ் மூலம் இல்லைனா இமெயில் மூலம் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து அழைப்புதல் வந்து உங்களுக்கு மெசேஜ் கால் பண்ணுவாங்க. பின்னர் வந்து நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து இந்த வேலை வாய்ப்பான வேலையை வந்து நீங்கள் வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல்ஸ் பெண்களுக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.